DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இன்றைய சமகால சூழ்நிலையிலே மக்களை விழிப்புணர்வூட்ட வேண்டும். அப்போ இந்த விழிப்புணர்வுக்கு பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள், நாடக ஆற்றுகைகள் எமது மண்ணிலும் இலங்கையிலும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆக இலங்கையிலே உலக புகழ் பெற்ற நாடக நிபுணர் பராக்கிரம நீரியல்ல என்றவர், அவர் மக்கள் கலரி என்ற ஒரு மிக சிறந்த அமைப்பை வைத்திருக்கிறார் இலங்கையில். இது ஒரு அபிவிருத்தி சார்ந்த அமைப்பு. மக்களுடைய பண்பாடு, மக்களுடைய கலாச்சாரம், மக்களுடைய ஒற்றுமை, சமகால அரசியல் நிலைமைகளை மக்களுக்கு புரிய வைத்தல், அதனூடாக மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த சமூக கலாச்சார அபிவிருத்தி. இந்த வகையில் இலங்கையிலேயே முதல் முதலாக யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரியில் இந்த வாரம் அவருடைய இது ஒரு ரஷ்ய நாட்டு புரட்சிகரமான ஒரு நாடகம். அந்த நாடகம் நீரியல்லை அவர்கள் சிங்களத்தில் எழுதினது. அதனுடைய தமிழ் உருவாக்கம் கொட்டம் என்ற தலைப்பில் அரங்கேற்றப்பட்டது. யாழ்ப்பாணம் சமூக ஆற்றுகை குழுவினர், அதனுடைய இயக்குனர் திரு சத்தியசீலன் அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே அதை ஒழுங்குபடுத்தி, யாழ்ப்பாணம் தேசிய கல்வியல் கல்லூரியில் ஓய்வு பெற்ற கல்வியலாளர் கமலநாதன் சார் அவர்களோடு சேர்ந்த குழு, இலங்கையில் உள்ள அத்தனை மாவட்டத்திலும் உள்ள தமிழ் கலைஞர்கள் மிகச்சிறந்த ஒரு புரட்சிகரமான நாடகத்தை மேடையேற்றினார்கள். இந்த நாடகம் மன்னார், மட்டக்களப்பு, வன்னி பிரதேசம் எல்லா இடமும் போடப்படுகிறது. இது ஒரு மிக உயர்ந்த சமூக எழுச்சி. மக்களுக்காக மக்களுடைய உணர்வுகளை சரியாக ஒழுங்குபடுத்தி ஒரு ஜனநாயக ரீதியான உரிமைகளை எவ்வாறு பெறுதல், ஒரு அடக்கப்பட்ட ஒரு மக்கள், அரசினால் அடக்கப்பட்ட மக்கள், அரசினால் நீதி நியாயம் சரியாக கொடுக்கப்படாத மக்கள், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை வெளிக்காட்டி அந்த உணர்வுகளுக்கு ஒரு தலைமைத்துவ போராட்ட வடிவத்தை கொடுத்து அந்த உணர்வுகளை வெற்றி பெறச் செய்கின்ற ஒரு தலைவன். அந்த தலைவன் வந்து கடைசியாக சொல்கின்றான், மக்கள் தான் தலைவர்கள், என்னால் மட்டும் இதை வெற்றி கொள்ள முடிந்ததில்லை, மக்கள் அனைவருமே தலைவர்கள், நீங்கள் எல்லோரும் இந்த அரசியலில் பங்கு பெற்ற வேண்டும். இது மிக முக்கியமானது. இன்றைய இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மக்களுக்கு பொறுப்புகள் உண்டு. மக்கள் எல்லோருமே அரசியல் ரீதியான விழிப்புணர்வையும் அறிவையும் பெற்று வாக்களிக்க வேண்டும்.
அது உரிமை, மக்களுடைய உரிமை. அந்த உரிமையை சரியாக நிலைநாட்ட வேண்டும். அது இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேர் உடையதுமான ஒரு உரிமை சாசனம். ஆக இந்த விழிப்புணர்வு நாடகம் மிகச் சிறந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. கல்வியலாளர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் எல்லோரும் நாடகம் முடிந்ததும் கலந்துரையாடுவார்கள். ஆக இந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகள் எவ்வாறு தீர்க்கலாம், ஏழை மக்களுடைய பிரச்சனைகள் எவ்வாறு தீர்க்கலாம், இந்த நாட்டிலே மக்கள் எல்லோரும் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்கலாம், அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொரு குடிமகனதும் பொறுப்புகள் எவை என்பது தொடர்பான கலந்துரையாடல் நாடகத்தையும் விட இன்னும் மிகச் சிறந்த ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்படுத்தியது. இவ்வாறான செயலாற்றுகை இன்று எமது தேசத்துக்கு தேவையாக இருக்கிறது. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு மனிதாபிமானம் மிக முக்கியமான ஹியூமனிட்டிக் அப்ரோச். அப்போ மனிதர்களுக்கான, மனிதர்கள் வாழ்வதற்கான, மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு மக்களுடைய பங்களிப்பு என்ன? பார்வையாளராக இருக்க முடியாது, எல்லோருமே பங்காளர்களாக இருக்க வேண்டும் என்பதை அந்த வலியுறுத்துகின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைப்படைப்பு. அப்போ இந்த வகையில் அந்த சத்யசீலன் அவர்கள் மற்றும் தமிழ் கலைஞர்கள் மற்றும் இந்த மிகச்சிறந்த மக்கள் கலைஞருடைய அமைப்பாளர் பராக்கிரம நீரியல்ல எல்லோருக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியை செலுத்துகிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய நாட்டை நாங்கள் அபிவிருத்தி நோக்கி முன்னோக்கி நகர்த்துவதற்கு இவ்வாறான செயலாற்றுகள் பயன் தரும். வணக்கம்.